அப்பா இருப்பா.
ஆ.
அப்பா, நான் வந்து உங்களை எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வச்சுக்கணும்னு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம். சரி.
எதுக்குன்னுலாம் கேட்க மாட்டீங்களா?
ஆ.
எதுக்குப்பா
சிரிப்பு வந்துருச்சு.
எதுக்குப்பா வீடியோ எடுக்கிற?
சரி, எடுப்பா எடுப்பா, சிரிச்சண்ணா எடு.
இல்லை.
தங்கமாக தான் சிரிக்க மாட்டேது நல்லா.
என்னத்த நீ சிரிக்க வைக்கிற அப்புறம் மறுபடியும்?
ஏம்மா தமிழ்நாடு ஃபுல்லாக போகுதம்மா இந்த வீடியோ.
அதுக்கு
தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே போய் பார்த்தாலும் பார்க்கலாம்.
அப்பா, எனக்கு சிரிப்பு தான் வருது. அவர் பேசுறத பார்த்தா என்ன சிரிப்பு வருது.
ஆ.
இல்லை, நான் என்னத்துக்கு எடுக்கிறேன்னா, நீங்கள் இல்லாத காலத்துக்கு உங்களை பார்த்துக்கலாமே.
ஆ. ஆமாம்மா,
அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
இப்போ உங் உங்கள் அப்பா அம்மாவோட ஃபோட்டோலாம் உங்ககிட்ட இருக்கா?
அதனால தப்பே இல்லை இருமா. ம், போட்டாலும் இல்லைப்பா.
இப்போ நான் எதுக்கு எடுக்கிறேன்னா, என்கிட்ட உங்கள் ஃபோட்டோவும் எதுவும் கிடையாது. வேறு ஃபோனில் எடுக்க ஃபோனில் எடுத்த ஃபோட்டோ தான் இருக்குது.
ஆமாம். ஆ.
ஸ்டுடியோவில் போய் எடுத்த ஃபோட்டோலாம் என்கிட்ட கிடையாது.
ஆ.
சரி, இந்த ஃபோனில் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னாக்கா, ஏ தங்கத்தாயி இங்கே பாரு, சரி இல்லைன்னா
ஆ. ஆ.
இல்லை, என்கிட்ட என்கிட்ட உங்கள் ஃபோட்டோ கிடையாதுன்றதுனால இது வீடியோவை எடுத்து வச்சுக்கிட்டோம்னா பிற்காலத்துக்கு நான் பார்த்துக்குவேன். இல்லை, அம்மா அப்பா இல்லாத இல்லாத காலத்துக்கு நான் பார்த்துப்பேன்.
ஆமாம். ஆமாம்.
அதனால் நான் எடுத்து வைக்கிறேன். உங்களுக்கு இதில் வந்து சந்தோஷமா?
மிக்க சந்தோஷம்.
சந்தோஷமா? சந்தோஷமாப்பா?
சந்தோஷம்ப்பா,
அதான்.
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
எடுத்து இப்போ இது வந்து உங்களை வந்து உலகம் பூரா பார்க்க போகிறாங்க.
சரி.
ஏன் உலகம் பூரா பார்க்கணுன்னு சொன்னால், இந்த அம்மா அப்பா இருக்கும்போது யாருமே அதை பற்றி பெருசாக நினைக்க மாட்றாங்கல்ல.
நினைக்க மாட்டாங்க.
ஃபோட்டோ எடுத்து வைக்கணும், அவங்கள பின்னாடி நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப கம்மி.
ஆ. ஆ.
ஆமாம்.
நினைப்பாங்க, ஆனால் செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
ஆமாம், ஏதாவது ஒரு வேலையாக ஏதாவது ஒரு யாபகமாக விட்டுருவாங்க. இப்போ எனக்கு வந்து தோணுச்சு, சரி உங்களை வந்து ஒரு வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போட்டோம்னா எப்போ வேணாலும் எத்தனை வருஷம் கழிச்சு கூட நான் வந்து அதை பார்த்துக்கலாம்.
ம். சரி.
அதுக்காக தான் இதை எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி.
சரியா? உங்களோட பிள்ளைங்க எல்லாரும் இதை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க.
நல்லா சந்தோஷப்படுவாங்க.
ஆமாம், இது நம்மளால செய்ய முடியலையே, நம்ம தங்கச்சியாவது பண்ணிருக்கு அப்படின்னு நினைப்பாங்களா எங்கள் அண்ணன்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆட்டோ வருதுப்பா. உங்கள் காலத்துலலாம் நீங்கள் சாப்பிட்ட உணவுகள்லாம் இப்போ சாப்பிட்றீங்களா?
இப்போ எல்லாம் என்ன உணவுமா? அந்த நெல் சோறு நெல் சோறு நெல் சோறு சாம்பார் சோறு இதைத்தானே சாப்பிட்றாங்க எல்லாருமே.
ம்.
எம்ஜிஆர் சொன்னார், உலகம் பூரா ஏழை மக்கள் நல்லா சாப்பாடு சோறு தான் சாப்பிடணும், இந்த கூழுலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னார். அதுவே நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி இந்த சோறை சாப்பிட்டு சோறை சாப்பிட்டு சுகர் வேணுமா, சர்க்கரை வேணுமா, புழுங்கல் வேணுமான்னு வந்துக்கிட்டு இருக்கு, ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அதனால இந்த சோறுல வந்து எந்த பிரச்சனை இல்லை, வியாதினே வருது.
ம்.
முந்தைய காலங்கள் கணக்காக இப்போவும் சோளம், கம்பு, கேப்பை இப்படி பல நவதானியத்தை இப்போ ஏற்படுத்துகிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்துகிறாங்க. அப்போ காலத்தில் நட்ட நெல் ஐயாறு இருபது அது ஆறு மாதத்து அது இப்போ போடுறாங்க. திருப்ப திருப்ப அதை போடுறாங்க வீட்டு சாப்பாட்டுக்கு ஒவ்வொருத்தர். அதை பார்த்து எல்லாருமே அந்த மாற்று மாற்றுறாங்க. மீண்டும் இந்த மாடு வந்து பிடிச்சி வளர்க்குறாங்களே இப்போ.
ம்.
அப்போ காலத்தில் நாங்கள் படத்தில் சினிமாவில் பார்த்தோம். எங்களுக்கு சின்ன வயசில் ஏன்னா வடநாட்டில் இருந்து இருக்காம்படா அந்த மாடு பதினஞ்சு லிட்டரு பிடிச்சிதாம்படான்னு சொல்லுவாங்க. அதை இன்னைக்கு நிலைமையை பார்க்குற போது நம்ம வீட்டிலே இருக்குது பதினஞ்சு லிட்டரு பீச்சும். அதுக்கு தகுந்த உணவு கொடுத்தா தானே பீச்சும். கொடுக்கறதில்ல, போட்டு போட்டு காட்டுக்கு போயிடுறது களை வெட்டுறதுக்கு யாருக்கும் கூலிக்கு. இப்படி இருப்பதுனால அதுவும் பால் பீச்சாமல் லொல்லு பஞ்சு போகுது. அதுலேருந்து அந்த பாலை குடிக்க குடிக்க எவேற்றி சத்து சரியில்லாமல் பூரா வியாதிகள் தான் ஏற்படுது. இப்போ என்ன நான் ஜனங்கள் நினைக்கிறது, பொதுவாக நாட்டு மாடு பிடிச்சி வளர்க்கணும், அந்த பாலத்தை சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் பிடிச்சி பிடிச்சி விடுறாங்க.
ஆமா, அதுதான். நாட்டு மாட்டு பால் ரொம்ப விலையாம்ப்பா.
விலை இருக்குது, விலை இருந்தாலும் சின்ன கட்டுக்குட்டியில் பிடிக்கணும்.
ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இப்படி இருக்குது மாடு. ஒரு லட்சம்
ஒரு லட்சம் மாடு.
இருக்கு, அது இருக்குது.
ஒரு லட்சம்லாம் இருக்குது.
சரி.
இருந்தாலும் சின்ன கண்டுலேயே பிடிச்சி விட்டுடுறாங்க. கிட மாட்டு கண்டுகளை, வடக்குத்தி மாட்டு கண்டுக அப்படி பிடிச்சி விட்டு வளர்த்து பால்
சரி, நமக்கு இப்ப அதெல்லாம் நமக்கு இப்ப அதெல்லாம் தேவையில்ல. நீங்க
அதெல்லாம் விட வேணாம்.
சாப்பிட்றாங்க. இப்போ
இப்ப அதெல்லாம் தேவையில்ல. நமக்கு வந்து அந்த காலத்துல நீங்க சாப்பிட்ட உணவுகள் இந்த காலத்துல இல்ல.
அந்த காலத்தை சாப்பிட்டோனும் அதுதான் இப்போ ஏ கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்தி செய்கிறாங்களே, வெள்ளாமை ஏற்றுறாங்களே நாட்டில், விவசாயத்தில் உண்டாகுது இப்போ.
ம். ம். இப்பதான். இப்ப இப்ப.
சிறுதானியம் அந்த காலத்தில் சிறுதானியம் சாப்பிட்ட மாதிரி இப்பயும் சிறுதானியம் சாப்பிட்டா மக்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க,
ஆமாம், நமதானியம் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆமா.
அது செய்கிறாங்க, விவசாயத்தில் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
நல்லா இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு ஜனங்கள் சா சாப்பிட்டுக்கிட்டு உயிரோடு இருக்கிறாங்க.
இருக்கிறேன். இன்னைக்கு இளைய தலைமுறை ந பட்டப்படிப்பெல்லாம் படிச்சுட்டு வேலை கிடைக்காம விவசாயத்துக்கு வர்ற பசங்கள்லாம் இன்னைக்கு இருக்காங்க. அந்த மாரி பசங்களுக்கு நீங்கலாம் அனுபவம் வாய்ஞ்சவங்க. அவங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுவீங்க? அது விவசாயம் செஞ்சு அந்த ஆரோக்கியமான உணவுகள சாப்பிடுறது நல்லதா? அத எப்படி செஞ்சுக்கலாம்? என்ன?
அது ஆரோக்கியமான உணவுக்கு சிறுதானிய தானியம்தான் உணவுக்கு நல்லாயிருக்கும்.
ஏது?
இப்போ அதை பயன்படுத்தினா நீண்ட காலம் ஆயுளோடு இருக்கலாம்.
அப்ப அத விவசாயம் செய்றது நல்லது.
ஆ விவசாயம் செய்கிறது நல்லது.
அதை அதை விவசாயம் இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது. அதை சாப்பிட சாப்பிட இன்ட்ரெஸ்டான உடம்பு வரும், இந்த வியாதிகள் எதுவும் வராது.
ம்.
இப்போ என்ன போய் டாக்டர்கிட்ட சொன்னால் ரெண்டு ஊசியை குத்திட்டு அப்போ பத்தாயிரம் கொடு இருபதாயிரம் கொடுன்னு கேட்குறாங்க. போக ஜனங்கள் பயப்படுது. அதனால நம்ம தானியத்தை ஏற்படுத்திச்சு.
அந்த காலத்துலலாம் இவ்வளோ வியாதிலாம் இல்லல்ல?
அந்த காலத்தில் வியாதி இல்லை, இப்போ தான் அது பூரா அது பூரா மாறிக்கே இருக்குது.
ம். ம்.
இப்போ மக்களுக்கு மாறிக்கே இருக்குது.
ம், ம்.
விவசாயம் நல்லா விவரமாக செஞ்சு வர்றாங்க அப்படின்னு
ம். அந்த காலத்துல என்னென்ன சமையல்லாம் நீ பண்ணுவ?
ஆனா
ஆமா. உங்க வீட்ல அதிகமா உங்க அம்மா வீட்லயும் சரி, உங்க நீ கல்யாணம் பண்ணி வந்த வீட்லயும் சரி, நீ சாப்பிட்ட உணவு.
சோளச்சோறு, கம்மஞ்சோறு, தினச்சோறு, சாமச்சோறு.
எங்கள் வீட்டில் நான் வந்து எந்த சமையலும் நான் செஞ்சதில்லை.
வைமா.
பேச்சு பலமாக பேசு.
சத்தமா பேசு. உங்க வீட்ல செஞ்சது இல்ல. ஆனா சாப்பிட்ட உணவுகள் என்னென்ன?
உணவுகள் இரும்பு சோளம் சோறு சாப்பிட்ருக்கோம்.
இரும்பு சோளம்.
இரும்பு இரும்பு சோளம்.
இருங்க இருங்க சோளம்.
இருங்க சோளமா?
இருங்கு சோளம்,
இரும்பு இ- அதுதானே இரும்பு சோளம்.
நம்ம இந்த தோட்டத்தில் வளர்த்துருக்கல அது இருங்கச்சோளம். அது வந்து இருங்கச்சோளம்.
இருங்க சோளம்.
இருங்கு சோளம்.
சரி.
அது இரும்பு சோளம் இல்லை, இருங்கச்சோளம்.
ம் ம் இருங்கு சோளம்
இருங்க சோளத்தை இரும்பு சோளம் தான் இருங்க சோளம்னு சொல்றாங்களா?
இரும்பு சோளம் தயிர் ஊற்றி நாங்கள் சாப்பிட்ருக்கோம்.
சரி.
அதை வறுத்து
கம்மங்கூழும் சாப்பிட்ருக்கோம்.
ஆ. உங்க மாமியார் வீட்ல வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கியா?
அதை
ஆமாம், எங்கள் மாமியார் வீட்டில் வந்து செஞ்சேன்ல, செஞ்சுருக்கோம்.
ஆ. எப்படி மிஷின்ல அரைச்சு இப்ப குத்தியா?
எங்கள் அப்பா வீட்டில் இடிச்சுட்டேன்.
இடிச்சு
இடிச்சு
பூரா இரு.
உரல்ல உரல்ல உலக்க வச்சு.
அதை உரல்ல குத்தி வறுத்து தான் குத்துவாங்க.
உரல்ல உலக்கைய வச்சு இடித்து கம்மங்கூழ் காய்ச்சி
அதை வறுத்து குத்துனா பவுனாக நல்லா மணக்கும். அரிசி அரிசி பூவாக மணக்கும்.
இரும்பு சோளத்தை வறுத்து குத்தி சோறாக்கியிருக்கோம்.
ம், ம்.
ஆ, அதை சமைச்சு சாப்பிடுவாங்க.
அதில் தயிர் ஊற்றி மோர் ஊற்றி சாப்பிடுவோம்.
இப்ப நீங்க வந்து இப்போ எழுபத்தஞ்சு வயசு, எண்பது வயசு கிட்டத்தட்ட நீங்க மூணு பேரும். அப்போ உங்களுக்கு இந்த இவ்வளோ வயசு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, அதுக்கு அந்த
நாங்கள் அதிகமாக சாப்பிட்ருக்கோம்.
ஆ
அந்த உணவு தான் காரணம்.
ஆ,
ஆமாம்,
ம்.
அதிக சோளச்சோறு, கம்மஞ்சோறு, தினச்சோறு, சாமச்சோறு எல்லாம் சாப்பிட்டதால இப்போ ஆரோக்கியமாக இருக்கும்.
அதிகமாக சாப்பிட்டது வாசி தான் இப்போ தாக்கு பிடிக்கிறேன் இன்ன வரைக்கும்.
ம்.
இப்போ எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் எனக்கு எதுவுமே இல்லை.
ம்.
இப்போ தானே இந்த சுகரு சர்க்கரைன்றது வருதுன்றது பயந்துக்கிட்டு போய் இப்போ போய் பார்த்துட்டு வந்தது.
ம். ஆமா.
ஆ
ஆனா இனியும் எங்கள மாரி இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த இந்த உணவுகள் அதிகமா சாப்பிடணும்.
நல்லபடியாக சாப்பிடணும்,
சாப்பிட்டா அந்த வியாதியிலருந்து தப்பிக்கலாம்.
ஆ, தப்பிக்கலாம்.
வியாதி தப்பிக்கலாம்.
ஆ.
ம் கண்டிப்பாக சாப்பிடணும்,
கண்டிப்பா சாப்பிடணும். அது அது சாப்பிடுறது மட்டும் இல்லாம, அது விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
பண்ணிக்கே இருக்கணும்.
விவசாயம், அதான் விவசாயம்
பண்ணி
விவசாயம், அது விவசாயம் இப்போ எல்லாம் செய்கிறாங்க.
பண்ணி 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 சாப்பிட்லாம்.
ம், ம்.
இந்த நம்ம ரெண்டு கருது இருக்கு பார்த்து, இருங்க சோளம்,
நாட்டில் பார்க்குற போது எல்லாம் வரகு,
நம்மதுல இருக்கா?
இருங்க சோளம் இருக்குது.
சோளம், ரேஷன் சோளம் இதெல்லாம்
இப்ப
ஆ, தட்டையை பிடிங்கி போட்டானே.
போடுறாங்க இப்போ.
ஐயப்பா, அது தட்டையை பிடிங்கி போட்டான்.
சரி விடுங்க. நீங்க வந்து இப்ப வீட்லயே வந்து சின்ன சின்னதா கத்திரிக்காய், தக்காளி இதெல்லாம் போடணும்னு உங்களுக்கு ஆசை. ஆ?
ஆமாம்,
ஆ.
ஆமாம்,
டேய்.
தக்காளி போடணும், வெண்டைக்காய் போடணும், சீனி வெண்டைக்காய் போடணும். இதெல்லாம் போட்டோம்னா அன்றாடம் நம்ம சமையலுக்கு எடுத்து உணவு உணவு சமைச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
போடணும். போட்டாலும் சில ஆளுங்க படிச்சவங்க.
ஆனா இவ்ளோ பெரிய இடத்துல நீங்க சொன்ன மாரி அது போட்டோம்னா டெய்லியும் கூட சாப்பாட்டுக்கு வந்துரும்ல.
ஆ
ஆ,
ஆனா பண்ணியிருக்கோம். அது நம்மளது உப்பு தண்ணின்றதுனால சரியா வரலையா? இல்ல நம்ம உரம் வைக்காதனால வரலையா? என்னன்னு தெரியல.
இல்லைம்மா, இந்த கத்திரி செடியெல்லாம் எப்படி வருது பாருங்க.
அதத்தான் அதான் நல்லா வந்திருக்கு.
அந்த கத்திரி செடியெல்லாம் இப்போ காய்ச்சிச்சுன்னா ஒரு செடிக்கு காக்கெல்லாம் கொடுக்கலாம்.
நம்ம அடுத்து இன்னும் ஒரு ப ஒரு மாசத்துல காய் எடுத்துடலாம்ல?
ஆ, காய் வந்துடும்.
ஆ, காய் எடுக்கும்போது ஒரு வீடியோ எடுத்துடலாம்.
ஆ,
சரி. அப்ப நீங்க வந்து இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு நோய் நொடியா நோய் நொடி இல்லாம இருக்கணும்னா என்ன சாப்பிடணும்?
பழுதானியம் சாப்பாடு அது சாப்பிடணும்.
ஆ. அதாவது உங்க காலத்து சாப்பாடுகள இப்ப வந்து உணவுல அதிகமா எடுத்துக்கிற சொல்றீங்க.
சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம்,
எடுத்துக்கிட்டா என்னென்ன நோயில இருந்து தப்பிக்கலாம்?
சர்க்கரை, சுகரு, அது இதுன்றது
ஆ.
எல்லா நோயிலிருந்தும் தப்பிக்கலாம்.
எல்லாம் நின்றும்.
தப்பிச்சிரலாம். ம். சரி, ரொம்ப சந்தோஷம். உங்கள்கிட்ட இத கேட்டு, உங்கள நீங்க சொல்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, உங்கள மாதிரி இருக்கிற சாரி சின்ன எங்கள மாரி இருக்கிறவங்கலாம் நீங்க சொல்றத கேட்டு கொஞ்சம் அத ஃபாலோ பண்ணி.
சின்ன நவதானியம் சாப்பாடு சாப்பிட்டாலே டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
அது சாப்பிடாம இருக்க காரணத்தினால தான் நம்மளுக்கு எல்லா நோயும் வருது.
அது அயல்நாட்டுக்கார நோயை
ம்.
டாக்டர்கிட்ட கொண்டு போய் கட்டு கட்டாக பணத்தை தள்ளுறோம்.
பரப்புறாங்க.
அவங்க வாங்கி வாங்கி அடுக்குறாங்க.
ம்.
ஆமா, ஆமா. சரிப்பா. ரொம்ப சந்தோஷம். இதுவரைக்கும் உங்களெல்லாம் வீடியோ எடுத்ததுல. அ நீங்க வந்து நான் உங்கள வீடியோ எடுத்து வச்சுக்கணும், பார்த்துக்கிறணும் அப்படின்றதுக்காக தான் எடுத்தேன். ஆனா நீங்க ஒரு நல்ல கருத்தும் அதுல சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
அதாவது அ நவதானியங்கள் விவசாயம் செய்யணும். அந்த உணவுகள் தான் அதிகமா சாப்பிடணும். அதன் மூலியமா அது சாப்பிடும்போது எந்த ஒரு வியாதிகளும் வராது.
அதில் சத்து இருக்குமா, நிறைய சத்து
வராது.
நிறைய சத்துக்கள் இருக்கு.
இருக்குமா சிறுதானியத்தில் வந்து.
ஆமா, ஆமா. அது எல்லாருக்குமே தெரியுது.
அது சாப்பிட்டாலே கையில் எண்ணெயாக விட்டுது. அது எங்கேருந்து வந்துச்சு?
அ
அந்த அரிசியிலிருந்து வருது.
அந்த சோ அந்த சோத்துல இருந்ததே. கம்மஞ்சோறுல ஆக்கி சாப்பிட்டா தன்னாலே மோர் ஊற்றாமல் தயிர் ஊற்றாமல் பிணைஞ்சி புளிச்ச தண்ணி மட்டும் லைட்டாக கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டு ப சோ ப சோத்து பானை தண்ணியை ஊற்றிட்டு பிணைஞ்சி சாப்பிட்டோம்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. கடைசியில் கையை பார்க்குற போது, கையில்
தினச்சோறு அப்போ அதே மாதிரி தான்.
தென தென ஆ.
கழுவுற போது மினு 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 முத்து முத்தாக வருது.
ம், ம்.
தினச்சோறு அப்படித்தான், தினையே அப்படித்தான்.
ம்.
இந்த எண்ணெயெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? அந்த சாப்பாட்டிலேருந்து வருது. இந்த சோற்றுலேருந்து வருது.
ம்.
அன்றைக்கி எண்ணெய் இது எண்ணெயை ஊற்றுறோம்.
ம்ஹ்ம். வராது.
என்ன எண்ணெயை ஊற்றுறோம்?
ஆ சரி.
பாமாயில்
சூரியகாந்தி எண்ணெயை.
ஆமா.
பாமாயில்.
சூரியகாந்தி எண்ணெயை வளைச்சி வா ஊற்றுறது, அரைக்கி அப்படி அரைக்கி அப்படி எண்ணெயை ஊற்றி காயை போட்டு தாளிக்கிறது.
ஆமாம், அது பிரியாணிக்கெல்லாம் அதை தான் ஊற்றுறாங்க.
இந்த காய்கள்லாம் நவதானிய காய் பூராமே மருந்தில் உண்டாகுது.
சரி. நான் என்ன சொல்றேன்? <clears throat> ஆமா.
அந்த காயை இந்த எண்ணெயில் போடுறோம். இது மருந்து தானே சூரியகாந்தி விதை.
ம். ஆமா.
நல்லெண்ணெய் எங்கே இருக்குது? நல்ல எண்ணெய், நல்ல எண்ணம் இல்லை மனுஷங்களுக்கு.
நம்ம தான் ஆட்டணும்.
அதனால நல்ல எண்ணெயை கையில் பிடிக்கல.
<laughs> Correct, correct.
ஆ,
பாய் நல்லா பஞ்ச் டயலாக் பஞ்ச் டயலாக்லாம் சொல்றீங்களே!
என்னடா இப்படி இறச்சி விட்ருக்காரு?
நல்ல எண்ணத்த கையில புடிக்கல.
சரி போடுறா,
அதனால நல்ல எண்ணெய்
நல்ல
இல்லை சரி
கிடைக்கல.
எண்ணெய் இல்லை.
போடுறா.
சரி, சரி. சரிப்பா. ரொம்ப சந்தோஷம். நல்ல கருத்து சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம்.
ரைட்,
உங்கள நான் இப்படியேவும் பல வருஷத்துக்கு வச்சு வச்சு பார்த்துப்பேன்.
ஆ
சரி, ரைட்
ஓகே. நன்றி.
ம்
வணக்கம்.
ரைட்.
ஆ பா வணக்கம்.
வணக்கம், thanks.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.